இன்னைக்கு நாம 2024ல இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன துண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் பார்க்க போறோம். துண்டு அப்படின்னா பிட்டடிக்கிறது மக்களே. பிட்டுக்கும் இந்த போலீஸ் படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒன்லைன் சொன்னா கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கேட்டு போயிடும். ஒன்லைன் சொல்லாமலே படத்தை ஸ்டார்ட் பண்றேன். பிரீமியம்ல யாரெல்லாம் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்ல அப்லோட் பண்ணிருக்க மக்களே, பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துக்கோங்க. வின் பண்ண எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ நம்ம கதைக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ மழையில கொடை பிடிச்சிக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்க எதையோ பாக்குறாரு. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஹீரோவுடைய பையனை காமிக்கிறாங்க. இந்த பையன் இன்னைக்கு 12th exam எழுத போறான். பாத்ரூம் போயிருக்கான் போல. பையனை ஆளக்கானோம், லேட் ஆகுது லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் முழிச்சிட்டே இருக்கும்போது டீச்சர் வெளியே வந்து உள்ள வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவங்களும் அப்படியே உள்ளுக்குள்ள போறாங்க. அடுத்து அந்த பையனும் உள்ளுக்குள்ள வரான். அப்பாடா எப்படியோ வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க இருக்கிற சில பேருக்கு ரப்பரு, பேனா, பென்சிலு, அதுக்கப்புறம் கால்குலேட்டரு, ஸ்கேலு, வேட்டர் can அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்னு கொடுத்துட்டு இவன் வந்து உட்கார்றான். இப்போ பேப்பரை கொடுக்குறாங்க, எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் என்னடா எழுத போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த பைபிள்ல பிட்டடிக்க ஆரம்பிக்கிறான். அதுவும் எப்படி பயங்கர இனோவேட்டிவா பென்சிலு, பேனா, ஸ்கேலு அதெல்லாம் கொடுத்துட்டு வந்தான் பாத்தீங்களா. எல்லாத்துலயுமே பிட் எடுத்துட்டு வந்திருக்கான். அதையும் கால்குலேட்டருக்குள்ளெல்லாம் பிட்டை மறைச்சு கொண்டு வந்திருப்பான் பாருங்க. செம்ம மூடா உனக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ எழுதிட்டே இருக்கும்போது எக்ஸ்ட்ரா பேப்பர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அந்த டீச்சரும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு போகும்போது அங்க இருக்க வேட்டர் கேனை தெரியாம தட்டி விட்டுறாங்க. ஐயோ மாட்டணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். வேட்டர் கேனுக்குள்ள அப்படி என்னடா வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவங்க கீழே குனிஞ்சு அந்த வேட்டர் can எடுக்கிறாங்க. மூடி தனியா போயிருக்கு, ஆனா தண்ணி ஊத்தல. என்ன தண்ணியே ஊத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேட்டர் கேன்லயும் விட்டு கொண்டு வந்திருக்கா மக்களே. இங்கதான் படத்துடைய பேரு துண்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஒரு கான்ஸ்டபிளா இருக்காரு. போற வர வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டே இருக்கும்போது ஹீரோக்கு போன் வருது. ஸ்கூல்ல இருந்து ஹெட் மாஸ்டர் கால் பண்றாங்க. உங்க பையன் என்ன வேலை தெரியுமா பண்ணி வச்சிருக்கான், உடனே கிளம்பி ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண இவரும் போயிட்டு எஸ்ஐ கிட்ட நான் கொஞ்சம் ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வரேன் சார், என் பையனுடைய ஸ்கூல்ல இருந்து கால் பண்ணாங்க, என்ன ப்ராப்ளம்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே பார்த்து போயிட்டு வா. போகும்போது இந்த ஆட்டோக்காரன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கான், இவனுடைய ஆட்டோவையும் இவனையும் ஸ்டேஷன்ல இறக்கி விட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஓகே சார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த ஆட்டோக்காரன் ஓடி போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டேய் நான் என்ன சவாரியா வந்துகிட்டு இருக்கேன், குடிச்சிட்டு வண்டி ஓட்ட போறியா, பின்னாடி போயிட்டு உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. மறுபடியும் சொல்றான், சார் எனக்கு நல்லா வண்டி ஓட்ட தெரியும், நான் நல்லாவே வண்டி ஓட்டுவேன், நல்லா ஸ்டெடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அமைதியா இரு, இல்லைன்னா இங்கேயே வாயை உடச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி டபக்குன்னு முறுக்குறாரு. திடீர்னு பார்த்தா ஒருத்தன் ஸ்கூட்டி ஓட்டிட்டு முன்னாடி வரான். அவனை அடிச்சு தூக்குறாரு. செம்மையா அடிபட்டிருக்கு. ஹீரோக்கு ஒன்னும் புரியல. இவனே சொன்னா ஒழுங்கா இவங்கிட்டயே ஆட்டோ கொடுத்துருக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பயந்துட்டு பார்த்துட்டே இருக்கும்போது பொதுமக்கள்லாம் ஓடி வராங்க. நம்ம ஹீரோ கூட வேலை பார்க்குற கான்ஸ்டபிள்லாம் ஓடி வர்றாங்க. இப்ப அப்படியே ஒரு ஹெட் கான்ஸ்டபிளை காமிக்கிறாங்க. இவர் பேரு செபின்னு.
எஸ்ஐ சிபினை கூப்பிட்டு ஏன் வாங்க என்ன விஷயம் ஆச்சுன்னு போயிட்டு பாரியா அப்படின்னும் போது அவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டு வராரு. இப்போ கூட்டத்தெல்லாம் கலைச்சி விட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. நம்ம ஹீரோவை ஜீப்புக்குள்ள ஏத்தி நாங்களே கூட்டிட்டு போயிட்டு அந்த ஸ்கூல்ல இறக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்க அந்த ஹெட் கான்ஸ்டபிளும் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவர் நம்ம ஹீரோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வராரு. இவருக்கும் நம்ம ஹீரோவுக்கும் சுத்தமா செட்டே ஆகாது அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டு ஸ்கூல்ல இறக்கி விட்டு இங்க பாரு உன் பையனுக்கு என்ன விஷயம் ஆச்சுன்னு போயிட்டு பாரு, அவனை நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாம போ அப்படின்னு சொல்லி எஸ்ஐ கொஞ்சம் ஆறுதலா பேசிட்டு போறாரு. இப்ப நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள போனா அந்த ஹெச்எம் செம்மையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் புள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்களோ, எப்படி வித்தியாச வித்தியாசமா மாட்டாம பிட்ட கொண்டு வந்து அடிச்சிருக்கான் பாருங்க, இப்ப என்ன பண்ணலாம், டிசி கொடுத்து அமுச்சு விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இல்ல மேடம் அப்படிலாம் பண்ணாதீங்க, இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க, இதுக்கப்புறம் என் பையன் அப்படி பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க இதான் கடைசி வார்னிங், இதுக்கப்புறமும் உங்க பையன் அப்படி பண்ணானா இந்த மாதிரி உட்கார வச்சுலாம் பேசிட்டு இருக்க மாட்டேன், டிசியை கழிச்சு கையில கொடுத்து போங்கன்னு அமுச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லும் போது இல்ல மேடம் இதுக்கப்புறம் அப்படிலாம் நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பையனை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது ஒரு கான்ஸ்டபிளுக்கு கால் பண்றாரு. இந்த கான்ஸ்டபிள் ஹீரோக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவரு. இவரை நம்ம ஹீரோ அண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. அவருக்கு கால் பண்ணி என்ன விஷயம் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது என்ன ஆச்சு அப்படின்லாம் தெரியல, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, நீ ஒன்னும் கவலைப்படாத, இங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டே இருக்கும்போது அங்க ஒரு தாடிக்காரன் வக்கீல கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். இவன் எதுக்கு இங்க இருக்கான், இவன் அந்த சிபினுக்கு தெரிஞ்சவனாச்சே, இங்க என்னமோ சரியில்லையே அப்படின்ற மாதிரியே இந்த அண்ணா போலீஸ் பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி அந்த பக்கம் நம்ம ஹீரோவையும் ஹீரோவுடைய பையனையும் காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா ஹீரோயின் டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி எக்ஸாம்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சூப்பரா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இங்க பாரு, விட்டடிச்சு மாட்டின விஷயம்லாம் அம்மாவுக்கு தெரிய வேணாம், அம்மாவுக்கு தெரிஞ்சா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லி பையனுக்கு அட்வைஸ் பண்றாரு. இப்ப அப்படியே ஹீரோடைய மனைவியை காமிக்கிறாங்க. இவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணிருக்காங்க. எவனோ ஒருத்தன் விடாம என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான், டெக்ஸ்ட் மெசேஜா பண்ணிட்டு இருக்கான், தப்பு தப்பா பண்றான் அப்படின்னும் போது நான் வேணா என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றேன், நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லப்பா இப்பதான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் பார்த்துப்பாரு, அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா நான் ஸ்டேஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. அடுத்து நம்ம ஹீரோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நாய் ஒன்று வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த சீனை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோ நாய் ஒன்று வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நாய்க்கு சாப்பாடு போட்டு தூங்க போறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி மறுநாள் ஸ்டேஷன்ல காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவை எஸ்ஐ வர சொல்லியிருப்பாரு. போயிட்டு வர சொன்னீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நேத்து நீ ஆக்சிடென்ட் பண்ண இல்லையா, அந்த ஆக்சிடென்ட்டுக்காக உனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன் அந்த கட்சிக்காரன் அந்த தாடிக்காரன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வந்துட்டு நம்ம ஹீரோ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானா, அதை பத்தி நீ பெருசா ஒன்றும் கவலைப்படாத, நம்ம தானே விசாரிக்க போறோம், நானே பாத்துக்கிறேன். இப்போ நீ என்ன பண்ணு, ஒரு கான்ஸ்டபிளை கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வந்திருக்கு, அதை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்ல சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறாரு. அங்க சிபின்னு நம்ம ஹீரோவை ஒரு மாதிரி கிண்டலான பார்வையில பாத்துக்கிட்டு இருக்காரு. இவர் ஏன் அப்படி பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்ப நமக்கு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நேத்து ஆக்சிடென்ட் ஆச்சு பாத்தீங்களா, ஆக்சிடென்ட் ஆன உடனே இந்த ஹெட் கான்ஸ்டபிள் அந்த தாடிக்காரனுக்கு தான் கால் பண்றாரு. இந்த தாடிக்காரனே ஒரு வக்கீலா இருக்கான், முக்கியமா ஒரு கட்சியில அவங்களுக்கு வரக்கூடிய அந்த சட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்குற மாதிரி ஒரு வக்கீலா இருக்கான். யாவ் நீ உடனே கிளம்பி பக்கத்துல இருக்க ஜிஹெச்சுக்கு போ அப்படின்னு சொல்லும் போது இந்த வாட்டி யாரு மாட்டினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது வேற யாரு, நம்ம பேபி தான், உடனே கிளம்பி போ அப்படின்னு சொல்ல தோ உடனே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கிளம்பி போயிட்டு வாண்டடா கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கி ஃபைல் பண்ணிருக்காரு. இந்த தாடிக்காரனுக்கும் இந்த ஹெட் கான்ஸ்டபிளுக்கும் நம்ம ஹீரோ மேல சரியான காண்டு போல. இப்ப அப்படியே ரியல் டைம்ல காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த கான்ஸ்டபிளும் சேர்ந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஒரு ஆக்சிடென்ட் கேஸ். அந்த ஆக்சிடென்ட் கேஸ கரெக்டா நம்ம ஹீரோ நேத்து ஒருத்தனை அடிச்சு தூக்குனாரு பாத்தீங்களா, அந்த பெட்டுக்கு பக்கத்துலயே படுக்க வச்சிருக்காங்க. அந்த பையனுடைய அம்மா வந்து உன்னை யாரு அடிச்சு தூக்குனா, போலீஸ்காரனா உன்னை அடிச்சு தூக்குனா, ஏன் அவனுக்கு கண்ணு தெரியாதா, அவன்லாம் நாசமா போயிடுவான், போற வழியிலேயே ஆக்சிடென்ட் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி சாபம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ போயிட்டு இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆனவங்க கிட்ட போயிட்டு உனக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நோட் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த அம்மா விடாம புலம்பிட்டே இருக்காங்க. ஏன் நீயே சைன் பண்ணி வாங்கிட்டு வா, நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெளியே போயிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த கான்ஸ்டபிளும் எழுதி வாங்கிட்டு வந்துட்டாரு. என்ன சார் அந்த அம்மா சாபம் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டீங்களா, இருந்தாலும் நேத்து நீங்க கொஞ்சம் பார்த்து வண்டி ஓட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இங்க அந்த தாடிக்காரன் போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ பார்த்து கை காமிச்சிட்டு வேற போறான், சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவனை பார்க்கும்போது நம்ம ஹீரோ ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சு பாக்குறாரு. அது என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நமக்கு சரியா காமிக்க மாட்டாங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோவும் அந்த கான்ஸ்டபிளும் பைக்ல போயிட்டு இருக்காங்க. போகும்போது அந்த அம்மா சாபம் விட்ட விஷயத்தையே நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு போக கரெக்டா ரோட்ல ஒரு நாய் கிராஸ் ஆகுது. சார் குறுக்கால நாய் போகுது நாய் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்க கான்ஸ்டபிள் கத்தும் போது நம்ம ஹீரோ பிரேக் அடிக்க ட்ரை பண்றாரு. அந்த நாய் மேல மோதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பும் போது பயங்கரமான ஆக்சிடென்ட். ரெண்டு பேருக்கும் செமையா காயம் படுது. ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போயிட்டு யாருகிட்ட போயிட்டு விசாரிச்சாங்களோ அந்த பெட்டுக்கு பக்கத்துலயே ரெண்டு பேரையும் படுக்க வைக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ கை காலில் அடிபட்டு நொண்டி நொண்டி நடந்து போகும்போது ஒரு அம்மா சாபம் விட்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க நம்ம ஹீரோவை பார்த்து ஐயோ பாவம் பார்த்து போயிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி பாவப்படுறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா தாடிக்காரன் அந்த ஹெட் கான்ஸ்டபிள் சிபினுக்கு கால் பண்ணி டேய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லும் போது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அந்த பேபிக்கு தான். சரியான அடி போல ஏதோ நாய் குறுக்கால வந்துருச்சான், வண்டியை போட்டுட்டு கீழே விழுந்து அந்த ஆளுக்கும் கூட போன கான்ஸ்டபிளுக்கும் செம காயம், பார்த்து இப்பதான் ரசிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நீ நேர்ல வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெட் கான்ஸ்டபிள் செமையா சந்தோஷப்படுறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோவையும் அந்த கான்ஸ்டபிளையும் காமிக்கிறாங்க. உங்களுக்கும் அவனுக்கும் என்னதான் பிரச்சனை, எதுக்காக எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதுக்கு நம்ம ஹீரோ ஒரு பிளாஷ்பேக் சொல்றாரு. 6 மாதங்களுக்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ஒரு மோப்பநாய் இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இறுதி சடங்குக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. எக்கச்சக்கமான பொலிட்டீஷியன், பொதுமக்கள், போலீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க. இந்த நாய் அப்படி என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுல சரியா காமிக்கல. இந்த இடத்துக்கு அந்த தாடிக்காரனும் வந்திருப்பான். வந்தவன் கூட இருக்கவங்க கிட்ட இந்த நாய் செத்து போச்சு அப்படின்னா தோண்டி புதைக்க வேண்டியதானே, எதுக்காக டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ போயிட்டு முறைக்க ஆரம்பிக்கிறாரு. அவனும் முறைக்கிறான். நம்ம ஹீரோ அவங்கிட்ட சண்டைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த டைம்ல சிபின் வந்து வண்டி கிளம்பும் போது வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டான். இந்த டைம்ல நம்ம ஹீரோக்கும் அவனுக்கும் சண்டை கிடையாது. அதே போல சிபின் வந்துட்டு ஹெட் கான்ஸ்டபிளும் கிடையாது.
அப்ப வெறும் கான்ஸ்டபிளா மட்டும்தான் இருக்கான். இதான் ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது, சார் சும்மா பொய் சொல்லாதீங்க, நீங்க சொன்ன கதையை வச்சு பார்க்கும்போது அங்க எங்க சண்டை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி ஓகே இதை பத்தி நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஸ்டேஷனுக்கு போயிட்டு எஸ்ஐயை பார்த்து, சார் எனக்கு 2 நாள் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்க சிபினோ நிக்கிறாரு. சார் லீவ்லாம் யாருக்கும் கொடுக்காதீங்க, ஏற்கனவே 2 பேர் லீவு, நாளைக்கு தான் அந்த பொதுக்கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட் கான்ஸ்டபிள் சொல்லும் போது ஆமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐ யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சரி பேபி நீ போயிட்டு வேலையை பாரு, இதை பத்தி நம்ம அப்புறமேட்டுக்கா பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோவும் சரியான காண்டோடு அங்கிருந்து கிளம்புறாரு. ஸ்டேஷன்ல ஸ்டோர் ரூம்ல இருக்கக்கூடிய பழைய எல்லா விஷயங்களையும், அதாவது ஏதாவது கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வண்டி இரும்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருப்பாங்க பாத்தீங்களா, எல்லாத்தையுமே ஒரு கைலாங்கடைக்காரனை கூப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லும் போது அவன் தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மிச்சம் எல்லாமே குப்பையா தான் இருக்கு, அதை தூக்கி ஓரமா போட்டு கொளுத்தி விட்டுருங்க அப்படின்னும் போது, டேய் இதை கிளீன் பண்ணதுண்டா உன்னை கூட்டிட்டு வர சொன்னது, என்னையே கிளீன் பண்ண சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுடைய அண்ணா போலீஸ் கேட்கும் போது, இல்ல சார் எல்லாமே கிளீன் பண்ணிட்டேன், அங்க தேவையில்லாத எல்லாத்தையும் தூக்கி ஒரு பாக்ஸ்குள்ள போட்டு வச்சிருக்கேன், அதை தூக்கி வெளியே போட்டு கொளுத்தி விட்டுருங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும் போது, அண்ணே அது அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, அதை தூக்கி கொளுத்தணும் அவ்வளவுதானே, அதை நான் பாத்துக்கிறேன், அவனை அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு சரக்கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோ அந்த சிபினை பத்தி பேசி புலம்பிட்டு இருக்கும் போது, இங்க பாரு புலம்பி எந்த பயனும் கிடையாது, உனக்கும் அவனுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனைக்கு அப்புறமா அவன் அந்த ஹெட் கான்ஸ்டபிள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஹெட் கான்ஸ்டபிள் ஆயிட்டான், நீயும் ஏன் அந்த எக்ஸாமை எழுதக்கூடாது ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த வயசுல நான் போயிட்டு எப்படி எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணுவேன், எனக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லும் போது, அப்படின்னா வேற வழி இல்லை, அவன் என்ன சொல்றானோ அதுபடி நீ நடக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சரகு போட்டு வெளியே போறாங்க. வெளியே போனா சில பல திங்ஸ்லாம் வந்திருக்கும், அதையெல்லாம் தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எதுக்காக ஸ்டேஷனுக்கு தேங்காய் மூட்டை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம ஹீரோ தேங்காய் மூட்டையை தூக்கி கீழே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தேங்காய் எல்லாம் உடைச்சி தண்ணிலாம் வெளியே போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்த சிபின் பார்த்துட்டு, டேய் அறிவு கெட்டவனே, நீ கொண்டு வந்த அப்படின்னா ஒழுங்கா இறக்கி வைக்கணும், எதுக்காக கண்டவங்கிட்டலாம் கொடுத்து தேவையில்லாம இப்போ தேங்காய்லாம் உடஞ்சு போச்சு பாரு அப்படின்னு சொல்லும் போது அவ்வளவுதான் ஹீரோக்கு வெறுப்பாயிடுச்சு. ஏற்கனவே சரக்கு வேற போட்டிருக்காரா, அவனை அசிங்கமா திட்டிடுறாரு. இவன் போயிட்டு எஸ்ஐ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். எஸ்ஐ நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, யா உனக்கு ஒரு விஷயம் சொன்னா புரியாதாயா, உன்னை விட அவன் கொஞ்சம் மேலதிகாரியா இருக்கான் இல்லையா, இப்போ நான் சொன்னா நீ என்ன கேட்பியோ அதே போல அவன் சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும், மேலதிகாரினா திட்டதான் செய்வாங்க, நீ தான் கொஞ்சம் அமைதியா போகணும், இப்போ நீ அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ யோசிக்கிறாரு. மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் அந்த பிரச்சனை முடியும், இல்லனா அவன் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரண்டு பிடிச்சிக்கிட்டு நிக்கிறான். நீ என்னதான் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்ம ஹீரோ வேற வழி இல்லாம சாரி மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப அப்படியே சீன் கட்டாகுது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அந்த அண்ணா போலீஸை பார்த்து செமையா சருகு போட்டு புலம்பிட்டு இருக்காரு. அவன் என்ன மேலும் மேலும் அவமானப்படுத்திட்டே இருக்கான், நான் எப்படியாச்சும் மேல வரணும், நீங்க சொன்ன மாதிரி நான் இந்த எக்ஸாமை எழுத போறேன் அப்படின்னு சொல்லும் போது, சூப்பர் பேபி இப்பயாச்சும் உனக்கு எழுதி பாஸ் ஆகி மேல வரணும்னு தோணுச்சு, நீ மட்டும் ஹெட் கான்ஸ்டபிள் ஆயிட்ட அப்படின்னா அவனால உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னும் போது, ஆனா எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியல, எனக்கு எக்ஸாம்னாலே பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, உனக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஆள் இருக்காரு, நான் போயிட்டு அவரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி போட்ட ஒரு நபரை கூட்டிட்டு வராங்க. அந்த கண்ணாடிக்கார் வந்து எப்படி பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. அவரு சொல்றபடியே கேட்டு நம்ம ஹீரோ 2-3 கட்டத்தை தாண்டி வந்துடுறாரு. கடைசியா வந்துட்டு பாத்தீங்கன்னா ரைட்டிங் டெஸ்ட் தான். அவங்க கேட்கிற எல்லா கேள்விகளுக்குமே நம்ம ஹீரோ கரெக்டா ஆன்சர் எழுதணும். இதை தான் நான் எப்படி பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது ரொம்ப ஈஸி தான், நீ படிச்சுட்டு போன அப்படின்னா எல்லாத்தையுமே எழுதிடலாம். அது மட்டும் இல்லாம உனக்கு கஷ்டம், உனக்கு படிச்சு மனப்பாடம் பண்ண முடியாது அப்படின்னா பிட்டு எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லும் போது, எனது பிட்டு எடுத்துக்கிட்டு போனா மாட்டிக்க மாட்டினா, எனக்கு நார்மலாவே எக்ஸாம்னா பயம், பிட்டுலாம் வேணாம், நான் அப்படியே போயிட்டு ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கிளம்பி போறாரு. அந்த எக்ஸாம் எழுத போன இடத்துல தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா மொட்டை போலீஸை மீட் பண்றாரு. இவரும் நம்ம ஹீரோவும் நல்லாவே பேசி பழகுறாங்க. எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்றாங்க. நம்ம ஹீரோக்கா ஒன்னும் புரியல, என்னடா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுட்டு உட்கார்ந்துட்டே இருக்கும்போது அங்க இருக்கிற எல்லாரும் பிட்டடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர்லாம் புக்கையே கொண்டு வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு எஸ்ஐ தான் கண்காணிப்பாளரா இருப்பாரு. எல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க தானே, அடிச்சு பாஸ் ஆகட்டும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருசா கண்டுக்க மாட்டாரு. நம்ம ஹீரோ என்னடா நம்மளை தவிர எல்லாரும் பிட்டடிச்சு எழுதுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து திடீர்னு பார்த்தா இவரும் பிட்டெடுத்து எழுத ஆரம்பிக்கிறாரு. தலைவன் வரும்போதே பிட்டுலாம் கொண்டு வந்திருக்கான். இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாகுது. அந்த ஹெட் கான்ஸ்டபிளை காமிக்கிறாங்க. இவரு தாடிக்காரனுக்கு கால் பண்ணி இன்னைக்கு வந்துட்டு பேபி ஹெட் கான்ஸ்டபிள் எக்ஸாம் எழுத போயிருக்கான், கண்டிப்பா அவன் ஏதாவது ஃப்ராட் பண்ணுவான், நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணும், அவனை வந்துட்டு ஹெட் கான்ஸ்டபிளா ஆக விடவே கூடாது அப்படின்னு சொல்லும் போது அதை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் கிட்ட பேசி உள்ளுக்குள்ள பிட்டடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீமையே அமுச்சு விடுறாரு. அந்த டீம் வந்து செக் பண்ணும்போது நம்ம ஹீரோ உட்பட எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. நம்ம ஹீரோவுடைய பேரை டிவிலாம் போட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க. இதை ஹீரோவுடைய மனைவி பார்த்து அவமானப்படுறாங்க. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாகுது. நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ பிட்டடிச்சு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு பனிஷ்மெண்ட். ஹீரோ உட்பட யாரெல்லாம் அந்த பிட் அடிச்சாங்களோ எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட். என்னன்னா நம்ம ஹீரோவை ஆயுதப்படைக்கு மாத்திட்டாங்க. இங்க தான் நாய்களை பராமரிக்கிறது, டாக் ஸ்குவாட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கூட்டிட்டு போறது, பந்தோபஸ்து போறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பாங்க. இப்ப நம்ம ஹீரோ அங்க போயிட்டு ட்ரைனிங்லாம் போறாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதே இடத்துக்கு அந்த மொட்டையை வந்திருக்காரு. இந்த மொட்டை எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னா இவர் பிட்டடிச்சு மாட்டல, இவர் உஷாராயிட்டாரு. இந்த மொட்டைக்கு இதையே ஒரு ட்ரைனிங்கா கொடுத்துருக்காங்க. என்ன பாசே பிட்டடிச்சு மாட்டினீங்க போல, நல்ல வேளை நான் மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. சரி உங்க மனைவி ஒன்னும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ நமக்கு ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ பிட்டடிச்சு மாட்டினதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போயிருக்காரு. டிவி நியூஸ்ல கிளிகிளின்னு போட்டு கிழிக்கிறாங்க. இந்த டைம்ல ஒரு ஆன்டி கால் பண்ணி உன்னால உன் புருஷனையே ஒழுங்கா பாத்துக்க முடியல, அவரே பிட்டடிச்சு மாட்டிக்கிறாரு அப்படின்னா உன்கிட்ட என்னுடைய பசங்களை படிக்க அமிச்சா அவங்களும் கண்டிப்பா விட்டு தான் அடிப்பாங்க, இதுக்கப்புறம் என்னுடைய பசங்களை உன்கிட்ட டியூஷனுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண இவங்க அப்படியே முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்டதெல்லாம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அடுத்தது நம்ம ஹீரோவும் இந்த மொட்டையும் இங்கேயே வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நாயை குளிப்பாட்டுறது, வாக்கிங் கூட்டிட்டு போறது, நாயை பராமரிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் கூட வேலை பார்க்கறாங்க. ஒரு நாள் அந்த மொட்டை உங்களுக்கும் அந்த ஹெட் கான்ஸ்டபிளுக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இப்போதான் நம்ம ஹீரோ உண்மையான பிரச்சனையவே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் நம்ம ஹீரோவும் அந்த அண்ணா போலீஸும் பைக்ல போயிட்டே இருக்கும்போது அங்க அந்த செவுத்துல ஒண்ணு கடிச்சுக்கிட்டு இருக்கான், பப்ளிக் பிளேஸ்ல ஒண்ணு கடிக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுக்கிறாரு. இவனை போட்டோ எடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது போட்டோ எடுத்து ஃபைன் போட போறேன், வேற என்னதான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவன் அந்த கான்ஸ்டபிளுக்கு ஃப்ரெண்டு பா, சொந்தக்காரன் நினைக்கிறேன், இவன் மேல ஃபைனை போட்டா அந்த சிபின் வந்து ஏதாவது கேட்க போறேன் அப்படின்னும் போது அவன் வந்து என்ன பண்ண போறான், என்ன பண்றான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து இவனை பிடிச்சிடுறாரு. இப்போ அந்த தாடிக்காரன் சிபினுக்கு கால் பண்ணி என்ன புடிச்சிட்டாங்க போலீஸ், ஒண்ணு கடிச்சேன் ஃபைன் போட்டாங்க அப்படின்னும் போது இதுக்கு நான் என்னடா பண்ண முடியும், போயிட்டு ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனை கட் பண்ணிட்டாரு. இப்போ மறுநாள் காலைல அந்த தாடிக்காரனும் ஃபைன் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது போனை புடுங்கி வச்சுக்கிட்டு வெளியே போயிட்டு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அமுச்சு விட்டுறாரு. இவரும் அன்னைக்கு நைட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா இப்பதான் அந்த செபின்னு டியூட்டிக்காக வந்துட்டு இருக்காரு. அவருக்கு நைட் டியூட்டி போல. டேய் மச்சான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டேய் காலைல வர சொன்னாங்கடா ஃபைன் கட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா காலைல இருந்து இங்கேயே உட்கார வச்சிருக்காங்க, ஏதாவது பண்ணு போயிட்டு பேசு அப்படின்னும் போது இந்த சிபினும் போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த டைம்ல சிபின் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள் கிடையாது, ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் மட்டும்தான். இப்போ இவரும் போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. அவனை புடிச்சு வச்சிருக்கீங்களாமே, ப்ளீஸ் வெளியே விடுங்க, ரொம்ப நல்லா தெரிஞ்சவன் தான் அப்படின்னு சொல்லும் போது தெரிஞ்சவன் அப்படின்னா வெளியே விட்டுடலாமா, அப்படிலாம் விட முடியாது. அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா, பப்ளிக் பிளேஸ்ல அதுவும் ஒரு கட்சியோடைய பேரு போட்டுக்கிறதுக்கு மேலேயே ஒண்ணு கடிச்சுக்கிட்டு இருக்கான், அதை கிளீன் பண்ணாதான் விடுவேன் அப்படின்னு சொல்லும் போது அதை கிளீன் பண்ணும் அவ்வளவுதானே, நான் கூட வந்து கிளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிபினே போயிட்டு கிளீன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த டைம்ல ஒண்ணு கடிச்ச அந்த கட்சியோடைய ஆட்கள்லாம் வந்துட்டாங்க. இந்த தாடிக்காரனை பிடிச்சி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை ஃபேஸ்புக்ல லைவாவும் போடுறாங்க. அந்த வீடியோல வந்துட்டு பாத்தீங்கன்னா சிபினும் மாட்டிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் நான் புது செவுத்துல ஒண்ணு கடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிராமிஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் பயங்கர வைரல் ஆகுது. இதனால தான் அந்த ஹெட் கான்ஸ்டபிள் நம்ம ஹீரோ மேல செமையா காண்ல இருக்காரு. அந்த டைம்ல அவரு கான்ஸ்டபிளா தான் இருந்தாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா செமையா வெறுப்பாயிட்டு இவனை போட்டு படாத பாடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு பாஸ் ஆகி அதுக்கப்புறம் ஹெட் கான்ஸ்டபிள் ஆகி ஹீரோவை போட்டு வாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படி பண்ணா எவனா இருந்தாலும் உங்களை பழி வாங்காம விட மாட்டான் சார், நீங்க பண்ணது மட்டும் என்ன நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த டைம்ல நாயை கூப்பிட்டுட்டு போனோம், ஏதோ ஒரு இடத்துல பிளாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கிடைச்சிருக்கான். ஜீப்பு ஓட்ட ஆள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறாரு. இங்க இருந்து கிளம்பி போயிட்டு பார்த்தா அது நம்ம ஹீரோவுடைய ஸ்டேஷன் தான். நம்ம ஸ்டேஷன்ல என்ன பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த சிபின் வெளியே வந்து ஹீரோவை பார்த்து நக்கலா சிரிக்க ஆரம்பிக்கிறான். இவனை நம்ம ஹீரோ பெருசா கண்டுக்காம அங்க இருக்க ஒரு போலீஸ் கிட்ட இங்க என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு கான்ஸ்டபிள் தம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. திடீர்னு என்னமோ வெடிச்சிருக்கு, என்ன வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு பாம் இருந்திருக்கு. இங்க எப்படி பாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஒரு நாள் ஸ்டேஷன்ல இருக்க எல்லா திங்ஸையுமே கிளீன் பண்ணிருப்பாங்க. அந்த இரும்பெல்லாம் தூக்கி கடையில போட்டு தேவையில்லாத விஷயம் மட்டும் உள்ளுக்குள்ள இருக்கு, அதை தூக்கி அந்த பாக்ஸுக்குள்ள போட்டு வச்சிருக்கேன், அதை மட்டும் எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கைலாங்கடைக்காரர் சொன்னாரு பாத்தீங்களா. அந்த பாக்ஸை தூக்கிட்டு வந்து இந்த அண்ணன் போலீஸ் இங்க கொட்டிட்டு போயிருக்காரு. அதுக்குள்ள ஒரு பாம் வந்திருக்கு, அதை பார்க்காம கொட்டிட்டு போயிருக்காரு. கரெக்டா இங்க தம் அடிக்க வரும்போது தான் அந்த பாம்ல ஏதோ நெருப்பு பட்டு டமால்னு வெடிச்சிட்டு இருக்கு. ஐயோ அப்படின்னா இந்த வெடிப்புக்கு நான் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் போலீஸ் பார்த்துட்டு இருக்காரு. இதே டைம்ல ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல சில பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துல அங்க நின்னுட்டு இருக்கிற சிபினை பார்த்து ஒருத்தன் திட்டிடுறான். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து என்னையே பார்த்து திட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சிபினு காண்டாயிட்டு அந்த ஆளை போட்டு அடிச்சு கீழே தள்ளி விட அங்க இருக்கிற எல்லாரும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த டைம்ல ஹீரோவுடைய மனைவி இந்த அண்ணன் போலீஸ்க்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்டுக்காரிக்கு ஏதோ பிரச்சனையா, ஏதோ ஒரு பொறுக்கி பைய தப்பு தப்பா மெசேஜ் பண்ணிட்டு இருக்கானா, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை பாத்தீங்களா, எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்படி சொல்லு அப்படின்னா இப்போ நீ அந்த பொண்ணுக்காக ஃபோன் பண்ணல, உன் புருஷனுக்கு தானே கால் பண்ண, இங்க தான் நிக்கிறான், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனை கொடுக்குறாரு. இப்போ நம்ம ஹீரோவும் போனை பேசி முடிச்சுட்டு இங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாரு, மனைவியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளுக்குள்ள போயிட்டாரு. வண்டியில அந்த மோப்பு நாய் இருக்கும். அந்த நாயும் நம்ம ஹீரோவுடைய நாயும் கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்குது. அவங்க ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ மனைவி கிட்ட பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து வண்டிக்குள்ள ஏறி உட்கார்ந்தா வண்டியே குலுங்கிட்டு இருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தா நம்ம ஹீரோவுடைய நாயும் அந்த மோப்ப நாயும் சேர்ந்துட்டு குட்டி போடுறதுக்கான வேலையில இறங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ செமையா ஷாக் ஆகுறாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாகுது. அந்த கேம்ப்ல காமிக்கிறாங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே மொட்டை கிட்ட சொல்லும் போது, ஏங்க என்னங்க சொல்றீங்க, இந்த நாய் வந்துட்டு டிஎஸ்பிக்கு சொந்தமான நாய், உங்க நாய் டிஎஸ்பி உடைய நாயை ரேப் பண்ணிருக்கு, இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா, உங்களுக்கு அந்த நாயுடைய வேல்யூ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எனக்கு அந்த நாயுடைய வேல்யூ நல்லாவே தெரியும், ஆனா என் வீட்டு நாய்க்கு என்னடா தெரியும், அவன் இந்த நாயை பார்த்தோன்னே பாஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க இந்த விஷயம் வெளியே தெரியாம பாத்துக்கோங்க, ஆனா அந்த நாய்க்கு குழந்தை உருவாகி குட்டி கிட்டி போட்டுருச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், கண்டிப்பா அப்ப நீங்க மாட்டிப்பீங்க அப்படின்னும் போது, அதுக்கு தான் டைம் இருக்கு இல்லையா, 2-3 மாசம் ஆகும் இல்லையா நாய் குட்டி போட, அதுக்குள்ள ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது, அதுவும் கரெக்ட் தான், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம், இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னும் போது, ஆனா எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒருத்தர் சொல்றாரு. ஐயோ எல்லாமே கேட்டீங்களா அப்படின்னும் போது, எல்லாமே கேட்டேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்த நான் வெளியே சொல்ல மாட்டேன், நீங்க நாயை கூட்டிட்டு போனது உங்க வீட்டு நாய் டிஎஸ்பி நாயை ரேப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எந்த விஷயமும் வெளியே தெரியாது அப்படின்னு சொல்ல, யா கொஞ்சம் வாயை மூடிட்டு வாயா, நீ இப்படி பேசியே மாட்டி விட்டுருவ போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்க போறாங்க. இங்க இருக்கிற எல்லாருமே ஹால்ல தான் ஒன்னா படுத்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோவும் போயிட்டு யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு, யாரும் வெளியே சொல்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சவுண்டு, பேபி சார் என்ன வேணுமுத்துக்கு நான் பண்ணாரு, அவரு தெரியாம தானே பண்ணிட்டாரு, பேபி சாருடைய நாய் அந்த டிஎஸ்பி உடைய நாயை ரேப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன கனவா கண்டாரு, அவர் பண்ணது தப்பு, நேரா அந்த நாயை பத்திரமா இந்த கேம்புக்கு கூட்டிட்டு வந்திருக்கணும், அவரு கூட்டிட்டு வராம விட்டது அவருடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல கத்திக்கிட்டு இருக்காரு அந்த மொட்டை. இதை கேட்டு துடிச்சு புடிச்சு எந்திரிச்சு ஓடி போயிட்டு, டேய் வாய மூட்றா வாய மூட்றா அப்படின்னு சொல்லும் போது, இதுக்குள்ள இந்த எல்லா விஷயத்தையுமே அங்க இருக்கிற எல்லாரும் கேட்டாங்க. ஒரு பல மணி நேரமா புலம்பிட்டு இருக்காரு போல. அடுத்து என்ன, இந்த விஷயம் மேலதிகாரி வரைக்கும் போது அவரு புடிச்சு 3 பேரையும் காட்டு கத்தா கத்த ஆரம்பிக்கிறாரு. ஒன்னு மொட்டை, ரெண்டாவது நம்ம ஹீரோ, அதுக்கப்புறம் இந்த நாயுடைய பொறுப்பாளர். அன்னைக்கு அவர் தான் லீவ் போட்டிருப்பாரு. டிஎஸ்பி கேட்டா அவர்கிட்ட நான் என்ன சொல்றது, இந்த விஷயம் மட்டும் டிஎஸ்பிக்கு தெரிய வந்தா 3 பேருக்குமே வேலை காலி, சொல்ல முடியாது, என்ன கூட வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நான் உங்களை சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பும் போது அவங்களும் சோகமா கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவர் கூப்பிட்டு முதல்ல அந்த நாயை ஏதாவது கிளினிக்கு கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போயிட்டு அந்த நாய் பிரெக்னென்ட் ஆயிடுச்சான்னு பாருங்க அப்படின்னும் போது ஓகே சார் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாயை கூட்டிட்டு போயிட்டு செக் பண்ணும்போது பிரெக்னென்ட் இல்ல அப்படின்றாங்க. ஹப்பாடா, நல்ல வழியா தப்பிச்சிட்டோம், நானும் பனிஷ்மெண்ட்லாம் முடிஞ்சு என்னுடைய ஸ்டேஷன் டியூட்டிக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஸ்டேஷன்ல காமிக்கிறாங்க. அன்னைக்கு அந்த சிபின்னு ஒரு ஆள் அடிச்சான் பாத்தீங்களா, அந்த ஆளு ஹேண்டிகேப் போல, ஹேண்டிகேப்பையே போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ் அராஜகம் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வராரு. அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, ஸ்டேஷனுக்கு வந்தா யார வேணா கை நீட்டி அடிச்சிடுவானா, அது மட்டும் இல்லாம ஹேண்டிகேப்னு கூட பார்க்காம அத்தனை பேருக்கு முன்னாடி புடிச்சு தள்ளி விட்டுருக்கான் அப்படின்னும் போது அவன் என்ன சைக்கோவா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐ கிட்ட பேசிட்டு அடுத்து சிபினியும் கூப்பிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. இவன் சஸ்பெண்ட் ஆன கான்ல வெளியே வந்துட்டே இருக்கும்போது அங்க நம்ம ஹீரோ ஸ்டேஷனுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. நம்ம ஹீரோவுடைய சிரிப்பே சரியில்லை, பயவுள்ள ஏதோ வேலை பார்த்துட்டான் போலயே அப்படின்ற மாதிரி பார்க்க அன்னைக்கு நம்ம ஹீரோ நாயை கூப்பிட்டுட்டு ஸ்டேஷனுக்கு வரும்போது இந்த சிபின்னு அந்த ஹேண்டிகேப்பை அடிச்சிருப்பாரு பாத்தீங்களா. அதுக்கப்புறம் அந்த ஹேண்டிகேப்பை நம்ம ஹீரோவே ஜீப்ல கூட்டிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி போராட்டம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டே போயிருக்காரு. இவருடைய சஸ்பென்ஷனுக்கு காரணம் நம்ம ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. நம்ம ஹீரோவுடைய மனைவி ஃப்ரெண்ட்ஸ் அமுச்சு விட்டுருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அமுச்சு விட்டு அந்த அண்ணா போலீஸ்க்கும் கால் பண்றாங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அந்த ஆள் மேல நடவடிக்கையே எடுக்கலையா, ஏதோ ஒரு பொறுக்கி பைய கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட இன்னமும் அந்த பொண்ணுக்கு தப்பு தப்பா மெசேஜ் பண்றானா, அவன் யாருன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோவும் அந்த அண்ணா போலீஸும் சேர்ந்துட்டு அவன் யார் தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கும்போது அவன் வேற யாரும் கிடையாது, அந்த வக்கீல் தாடிக்காரன் தான். டே நீதானா வகையா மாட்டினியா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து ஜெயிலுக்குள்ள போட்டுடுறாங்க. நம்ம ஹீரோ பழி வாங்கணும்னு நினைச்ச ரெண்டு பேரையும் பழி வாங்கிட்டாரு. இருந்தாலுமே நம்ம ஹெட் கான்ஸ்டபிளா மாறணும், என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பா அந்த சிபின் தான் ஹெட் கான்ஸ்டபிளா இந்த ஸ்டேஷனுக்கு வருவான். மறுபடியும் அவனுக்கு கீழே இருந்துட்டு அவனுக்கெல்லாம் என்னால சல்யூட் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நேர்மையா பரீட்சை எழுதி பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்டயும் பையன்கிட்டயும் ஹெல்ப் கேட்கிறாரு. நம்ம ஹீரோடைய மனைவியே ஹீரோக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, எப்படி மனப்பாடம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம ஹீரோக்கு டியூஷன் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் டேவும் வருது. நம்ம ஹீரோக்கும் ஹீரோடைய பையனுக்கும் ஒரே நாள்ல எக்ஸாம் வருது. ரெண்டு பேரும் எழுத போறாங்க. நம்ம ஹீரோ திருந்திட்டாரு, இந்த வாட்டியாச்சும் நேர்மையா எக்ஸாம் எழுதுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பையன்கிட்ட கேட்டு பிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னதான் இருந்தாலும் நம்ம எழுதி பாஸ் ஆக போறது கிடையாது, பையன்கிட்டயே கேட்டு பிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பையன் தான் பிட்டை மறைச்சி கொண்டு போறதுல பயங்கர எக்ஸ்பர்ட் ஆச்சு, அவங்கிட்டயே உதவி கேட்டு பிட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. வாட்சி, கேப்பு, தண்ணி வாட்டர் can அப்படி அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிட்டு கொண்டு வந்திருக்காரு. இவ்வளவு ஏன் மனுஷன் கச்சிஃப்ல கூட பிட்டு கொண்டு வந்திருக்காரு. இதே போல அந்த பையனும் பிட்டடிச்சு எழுத ஆரம்பிக்கிறான். இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது அந்த சிபினை காமிக்கிறாங்க. சிபின் தாடிக்காரனுக்கு கால் பண்ணி மறுபடியும் அந்த ஆளு எக்ஸாம் எழுத போயிருக்கான், ஏதாவது பண்ணு அப்படின்னும் போது போன வாட்டி பண்ண மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிஷனரை செக்கிங் காமிச்சு வைக்கிறாங்க. இந்த வாட்டி கமிஷனர் போயிட்டு பார்க்கும்போது யாரும் பிட்டடிக்கிற மாதிரியே தெரியல. நம்ம ஹீரோவுடைய கச்சீஃப் மட்டும் அங்க இருக்கு. என்னப்பா கச்சீஃப்லாம் வச்சிருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு புடுங்கி பாக்குறாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது அந்த கமிஷனர் வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாரு. யாருமே பிட்டடிக்கல, எல்லாரும் திருந்திட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. எனது நம்ம ஹீரோ மாட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க இருக்கிற ஒருத்தர் மட்டும் பார்த்திருக்காரு. சார் நீங்க பிட் அடிச்சதை நான் பார்த்துட்டேன், கச்சிஃபை எப்படி மறைச்சு வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பையன் சொல்லியிருப்பான், யாராவது செக் பண்ண வராங்கன்னா பிட்டை எப்படிலாம் மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல செக்கிங் வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஹீரோ கச்சிஃபை தூக்கி பின்னாடி மறைச்சிக்கிட்டு புதுசா வேற ஒரு கச்சிஃபை தூக்கி மேல வச்சிருக்காரு. அதே போல பிட்டெல்லாம் ஒழிக்க வச்சிருக்காரு. கேப்ப கவுத்து போட்டுட்டு இருக்காரு. மாட்டாம எப்படியோ தப்பிச்சிட்டு இருக்காரு. சார் பயங்கரம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே பாராட்டிட்டு கன்றாவியா பார்த்துட்டு போறாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட் ஆகுது. எக்ஸாம் எழுதிட்டு வந்தாரு பாத்தீங்களா, அதுக்கான ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்தா பிட் அடிச்சும் நம்ம ஹீரோ பாஸ் ஆகல போல. சிபின்னு நம்ம ஹீரோ பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோ சே பிட் அடிச்சு கூட நம்மளால பாஸ் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அப்செட் ஆயிட்டு வெளியே போய் தம் அடிச்சுட்டே இருக்கும்போது அங்க வந்த ஹீரோவுடைய அந்த அண்ணன் போலீஸ், டே பேபி நீ ஏஎஸ்ஐயாவே மாறிட்ட, நீ வந்துட்டு ஹெட் கான்ஸ்டபிள் ஆகணும் அப்படின்னு தானே ட்ரை பண்ண, அதை விட பெரிய போஸ்டிங்கே உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோக்கா சந்தோஷம் தாங்க முடியல. எப்படி நம்ம ஹீரோக்கு இந்த போஸ்டிங் கிடைச்சிருக்கும் அப்படின்னா, கவர்மெண்ட் ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. எந்த போலீஸ்லாம் 20 வருஷத்துக்கும் மேல கான்ஸ்டபிளாவே இருக்காங்களோ அவங்களுக்கு ஏஎஸ்ஐ போஸ்டிங்க்கு ப்ரமோஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டே புதுசா ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஹீரோ பல வருஷமா சர்வீஸ்ல இருக்காரு. நம்ம ஹீரோக்கும் ஏஎஸ்ஐ போஸ்டிங் கிடைக்குது. நம்ம ஹீரோ அந்த ஏஎஸ்ஐ உடைய யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு உள்ளுக்குள்ள வர சிபினே நம்ம ஹீரோக்கு சல்யூட் பண்றான். நம்ம ஹீரோ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதோட படம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க கடைசியா வச்சான் பாரு ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி அந்த நாய் பிரெக்னன்ட் ஆயிட்டு இருக்கு. நாய் பிரெக்னண்டா இருக்குது அப்படின்ற விஷயத்த இந்த தாடிக்காரன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி காமிச்சு இந்த படத்தை இப்ப முடிக்கிறாங்க. இது கொஞ்சம் புது படம் மக்களே. எப்பயுமே கிரைம் த்ரில்லரு, கொலை கொள்ளை கற்பழிப்பு அப்படின்ற மாதிரியே போட்டுக்கிட்டு இருக்குமே, ஒரே இன்வெஸ்டிகேஷன் மாதிரியே போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படம் போட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி படமும் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுங்க. ஓகே மக்களே, பாய்.